வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் ஒரு சமூக ஆர்வலர். என் பேர் ராஜா. இங்கே மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நான் மரக்கன்றுகள் கொண்டு வந்திருக்கேன்.
ம்,
அந்த மரக்கன்றுகளை எல்லாம் மாணவர்கள்ட்ட கொடுக்கணும். அதுக்கு உங்கள் அனுமதி வேணும் சார்.
நல்ல விஷயம் சார். எங்க அரசு பள்ளிக்கு வந்து சேவை செய்யணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி ஆளுங்க எங்க பள்ளிக்கு வந்து மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சார். வாங்க சார் போலாம்.
ரொம்ப நன்றி சார்.
இன்னைக்கு நம்ம பள்ளியில நடக்கிற விழா ரொம்ப முக்கியமான விழானே சொல்லலாம். இயற்கையை பற்றின விழிப்புணர்வு வர சமூக ஆர்வலர் திரு ராஜா அவர்கள் மாணவ மாணவியருக்கு மரக்கன்றுகளை தர நம் பள்ளிக்கு வருகை தந்துள்ளார். அவரை உங்கள் முன் உரையாட அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வணக்கம். முதலாவது பள்ளி நிர்வாகத்துக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்கையை பற்றிய விழிப்புணர்வு என்றவுடன் யோசிக்காமல் இந்த பள்ளியை தேடி நாடி வந்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், என்னுடைய மாணவர்கள் உங்களிடம் மரக்கன்றுகளை கொடுத்தால் நீங்கள் சிறப்பாக பராமரிப்பீர்கள். மனிதர்கள் சுவாசிக்கும் ஆக்சிஜன் எதிலிருந்து கிடைக்கிறது என்றால் மரங்களிலிருந்து. ஆகவே நாம் எல்லோரும் மரங்களை வளர்க்க வேண்டும். வளர்ப்பது மட்டுமல்ல, அதை பராமரிக்க வேண்டும். நிழல் குடிக்கின்றது, மழை கொடுக்கின்றன, காற்றில் உள்ள மாசுகளை தூய்மைப்படுத்துகின்றன, இந்த இயற்கையை வளமாக்கி கொடுக்கிறது. இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்களை சந்தித்து மரக்கன்றுகளை கொடுக்க எனக்கு அனுமதி கொடுத்த இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய நாளில் நம்முடைய பள்ளி வளாகத்திற்கு இயற்கை ஆர்வலர் திரு ராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார். எதற்காக வருகை தந்துள்ளார்? நமது பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகளை தருகிறார்கள். அவரின் நல்லுள்ளத்திற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய பள்ளிக்கு வருகை புரிந்து மரக்கன்றுகளை நமக்கு வழங்கி மரக்கன்றுகளை எப்படி நட வேண்டும் என்று ஊக்கப்படுத்திய அருமை ஐயா ராஜா அவர்களுக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் பள்ளி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹம், என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்தாச்சு? நாட்டுக்கு செய்யற சேவையெல்லாம் முடிஞ்சிருச்சோ? ஹம், நானும் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படியே புலம்புறது. ஊர் ஊரா போக வேண்டியது, மரம் நட வேண்டியது, நல்லா சம்பாதிக்கிற காசெல்லாம் தானம் தர்மம் பண்ண வேண்டியது. இப்படியே பாதி வாழ்க்கை தானம் பண்ணியாச்சு. பொண்டாட்டிக்கு ஒரு நகை நட்டு எடுத்து கொடுக்கணும், ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிற ஆம்பளைங்களுக்கு மத்தியில எனக்குன்னு வந்து வாச்சிருக்குது பாரு. என்னத்த.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்க? ஒவ்வொரு வீட்லயும் புருஷங்க பண்ற நல்ல விஷயங்களை பார்த்து பொண்டாட்டிங்க சந்தோஷப்படுறாங்க.
ம்.
நீ என்னன்னா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்க? நான் செய்யற இந்த நல்லதுனாலதான் நாம இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கானா, நாம சந்தோஷமா இருக்கோம்னா அது நான் செஞ்ச புண்ணியம். அதை நீ நினைச்சுக்க, புரியுதா?
ஆ, நல்லா புரியுது. ஏங்க ஏங்க எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. ஏங்க ஏங்க
தேவி, தேவி, என்னம்மா என்னாச்சு? என்னம்மா என்னாச்சுமா?
ஏங்க ஒன்றும் தெரியலங்க, கண்ணு மங்கலா இருக்கு, எனக்கு பயமா இருக்குங்க.
அம்மா அம்மா பயப்படாத, பயப்படாதம்மா. ஒண்ணு இல்லம்மா, உனக்கு ஒண்ணு இல்லம்மா. அம்மா பயப்படாத, பயப்படாதம்மா. இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு, பயப்படாதம்மா, பயப்படாத. உனக்கு ஒண்ணு இல்ல, இங்க பாரு, நான் இருக்கேன்ல, எதுக்கும் பயப்படாத.
உங்களை தெரியவே இல்லைங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
இங்க பாரு.
உங்க ஒய்ஃப்க்கு கொஞ்சம் கொஞ்சமா மங்கிட்டு இருந்த பார்வை முழுமையா குறைபாடாயிருக்கு சார். அதனால நம்ம எவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு சர்ஜரி பண்றோமோ அவ்வளோ சீக்கிரம் பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்கு சார்.
மாமா கௌரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேனே.
வாங்க தம்பி.
வணக்கண்ணே.
அண்ணே, உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியலண்ணே. ஊருக்கு ஊரு ஓடி ஓடி உதவி செய்யற உங்களுக்கு இந்த நிலைமை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. இவர் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு விருப்பப்படுறாருண்ணே. ஏங்க சொல்லுங்க.
சொல்லுங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க. குழந்தைங்களாம் எப்படி படிக்குது? உங்க குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட பணம் வேணுமா? எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
உங்க மனசே கடவுள் தானே. இந்த சூழ்நிலையிலும் நீங்க எனக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? உங்க மனசே பெரிய மனசுண்ணே. நீங்க ஃபீஸ் கட்டி செஞ்ச உதவியால தான் என் பையன் இன்னைக்கு நல்லா படிக்கிறான். அண்ணா, நம்ம அக்காக்கு நான் உதவி செய்யறேண்ணே. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்க கஷ்டப்படக்கூடாதுண்ணே. கடவுள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாருண்ணே. அந்த வாய்ப்பு இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நம்ம அக்காக்கு நான் கண்தானம் பண்றேண்ணே. இதுதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவுண்ணே. முடியாதுன்னு சொல்லாம எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே.
செத்தப்புறம் கந்தானம் செஞ்சு ஒரு உயிரை வாழ வைக்கிறத விட உயிரோட இருக்கும்போதே கந்தானம் செஞ்சு அந்த கந்தானத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு தான் நாங்க ரெண்டு பேரும் யோசிச்சு முடிவெடுத்து இங்க வந்திருக்கோண்ணே.
தம்பி, எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சாதாரணமாக வந்து சொல்றீங்க. இதுதான் உங்க முடிவுனா வாங்க நம்ம போலாம். தேவி, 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 எந்திரிமா, ஒரு முக்கியமான விஷயம்.
ஏங்க இப்படி ஊரே கேட்குற மாதிரி கத்துறீங்க?
யார் வந்திருக்கான்னு பாரு. மரம் நடுற, சேவை செய்யற, நாட்டுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு இருப்பியே, இப்ப பாத்தியா, அந்த நல்லதுதான் இவங்க ரெண்டு பேரும் இங்க கொண்டு வந்திருக்கு.
யாருங்க? யார சொல்றீங்க?
கௌரியும் ஆனந்த் வந்திருக்காங்கம்மா.
தம்பி நல்லா இருக்கியா?
அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா?
கௌரி நல்லா இருக்கியாம்மா? வாமா வந்து உட்கார்.
அக்கா.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
இவங்க உன் கண் பார்வைக்கு உயிர் கொடுக்க ஆனந்தும் கௌரியும் முடிவு பண்ணி வந்திருக்காங்க.
ஆனந்து, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் வேணா நல்லா இருக்கும். நீ வாழ வேண்டிய பையன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. என்னம்மா?
இல்லக்கா, விழிப்புணர்வு புரட்சின்னு பேசுறதுனால எதுவும் ஆக போறதில்ல. சொல்றதை விட செயல்ல காட்டணும்னு தான் நானும் எங்க வீட்டுக்காரும் கிளம்பி வந்தோம்.
என்னக்கா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அண்ணன் நிறைய பேருக்கு செஞ்ச சமூக சேவை, உதவி, இதெல்லாம் தான் நான் உதவி செய்யறதுக்கு கடவுளா எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பா நினைச்சு இங்க வந்திருக்கேன்.
வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு உதவியும் தான் நமக்கு பாக்கியமாகவும் புண்ணியமாகவும் கிடைக்கும். நான் போய் ஊர் ஊரா தெரு தெருவா அலைஞ்சு கண் தானம் ரத்த தானம்னு இப்படி நிறைய சேவை செய்யறதால தான் அந்த கடவுள் ஆனந்த் மாதிரி நல்லவங்களை அனுப்பி வச்சிருக்காரு.
இயற்கை தான் நம்ம தலைமுறையையும் நம்ம புள்ள குட்டிகளையும் வாழ வைக்கிது.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம தலைமுறை பிள்ளைங்களுக்கு இயற்கையோட அருமையை சொல்லி கொடுப்போம். இயற்கை தாங்க நம்மளோட மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை பொக்கிஷமா பத்திரமா பாதுகாக்கணுங்க. என்னங்க?